இந்த விழாவை சிறப்பிக்க வந்துள்ள நடிகர் ஆர்யா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்துள்ள திருமதி செண்பகமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஜம்ஷா சந்திரகாந்த் தனது மேடை பெயரான உறுதிப்படுத்தினார். நான்காம் ஆண்டு நிகழ்வில் அவர் 125 மணி நேர வரம்பிற்குள் சவாரியை வெற்றிகர
Honor you, sir. Thanks for coming here and receiving this honor, sir. This memento from APL team. Sorry for coming here and receiving this memento.
அடுத்து இதையும் கொடுத்துருங்க.
Yes, yes.
இது செல்வம் சார் கொடுத்துருங்க.
Our APL team. Sir, we honor your presence, sir. We honor your presence, sir. Thanks for coming here and receiving this memento.
இவர் ஆர்யா வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க சார்.
Okay. And sir, thanks, sir. Thanks for coming here and the sponsoring here, sir. Yeah. <laughs> Okay. Thanks, Arya, sir, for presenting the memento.
ரெண்டு செல்வம் சார் கொடுக்கணும், பரவாயில்ல, விட்டுருங்க.
And first place goes to Prabhakaran Raj.
இது மட்டும் இல்லாம 100 மீட்டர்ஸ் ரேஸ்ல சாரு நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் லெவல்ல இன்ஸ்க்கு அவர் கொடுக்குற மரியாதை, நாங்க போன உடனே உடனே எங்களை கூப்பிட்டு அந்த மரியாதை கொடுத்து யார் ஸ்போர்ட்ஸுக்கு வந்தாலும் அதை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர். அவருடைய சப்போர்ட் இருக்க வரைக்கும் எங்களால மேல மேல போயிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி ஆர்யா சாரை பாத்தீங்கன்னா அவருடைய பிஸி பிலிம் ஸ்கெடியூல் நீங்க பார்த்திருப்பீங்க. அவருடைய ஒரு ஒரு மூவில இப்பதான் சாரோட பேசிட்டு இருந்தேன், சார்பட்டா பரம்பரை அந்த மூவில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்சு உண்மையிலேயே வாங்கியிருக்காரு. நம்ம வந்து சினிமாவா பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஒரு பஞ்சையும் அந்த டேக் சரியாகிற வரைக்கும் அவரை வந்து போட்டு அந்த இதை அவுட்புட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவருடைய கமிட்மெண்ட் நீங்க பார்க்கலாம்.
திரும்ப திரும்ப இங்கே நேரு ஸ்டேடியம் வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஈவெண்ட்டில் ரொம்ப பிடிச்சி அட்டன் பண்ணுற ஒரு ஈவெண்ட்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தான்.
இப்போ எல்லா துறையிலையும் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து ஒரு ப்ரீமியர் லீக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஃபுட்பாலாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கபடி, வாலிபால், பேஸ்கெட் பால் எல்லாத்துலேயும், ஷட்டில். ஸோ பட் அத்லெட்டிக்ஸ் தான் வந்து ஒரு பேஸ், ஒரு ஃபவுண்டேஷன். எனி ஸ்போர்ட்டில் வந்து நீங்கள் எக்ஸல் பண்ணணும்னா அதில் வந்து அத்லெட்டிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் is a sportsman. So கடைசியில் வந்து அத்லெட்டிக்ஸ் ப்ரீமியர் லீக் ஆரம்பிச்சதுல மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய பெருமையாக இருக்கு. And congrats the whole team. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரீமியர் லீக் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் இன்ஃபேக்ட் என்டையர் சவுத் இந்தியாவிலேருந்து இவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. இது ஃபோர்த் இயர் ரன்னிங். இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும், இது மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணுன்ற ஒரு ஆசையும் ஒரு அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் என்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்போவுமே ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக்ஸ்னாலே என்னோட குரு வந்து சண்முகமூர்த்தி சார் தான். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்லெட்ஸ், வெட்டரனாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், அவரை பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேரை வந்து அவரை என்கரேஜ் பண்ணுறாங்க. பர்சனலாகவும் சரி, கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் சரி, இவ்வளோ என்கரேஜ்மெண்ட் வந்து சமீபத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் கிடைக்கல. பட் ஆஃப்டர் உதயநிதி சார் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனதுலேருந்து I think huge support. Thanks to Shenbagamoorthy sir தான் சொல்கிறோம். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு கைடன்ஸ், அந்த ஒரு ட்ராக், அந்த ஒரு பாத் அவருக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து அத்லெட்டிக் ப்ரீமியர் லீக் ஒரு மிகப்பெரிய லீகாக மாறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இப்போ காலையில் வந்தோன்னே இங்கே ப்ராக்டிஸ் வந்துருந்தேன். I saw so many people running. First event வந்து 5000 மீட்டர்ஸ், அது பார்த்தீங்கன்னா பிலோ 20 ஓடுறாங்க. That is phenomenal. அதே மாதிரி சின்ன பசங்க வந்து 50 மீட்டர்ஸ் ரேஸ் வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் வந்து, ஆல் அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நடக்குது அண்ட் காம்படிட்டிவாக நடக்குது. So congrats to the entire participants and APL for a huge success and huge event. Thank you.